ஆக்சுவலாக ஒரு வீடியோவில் பார்த்தேன், லேசர் லைட் இருக்கு இல்லையா, லேசர் லைட் ஒரு பாட்டை வந்து, அதாவது ஒலி, சவுண்டு ஒரு பாட்டு இல்லை ஏதாவது ஒரு ஸ்பீச், எப்படி சொல்கிறது, சவுண்டு வேவ்ஸ், அந்த சவுண்ட் வேவ் ஃப்ரீக்குவென்சியை லேசர் லைட்டாக கன்வெர்ட் பண்ணி அந்த எல்இடி லைட் இருக்கு இல்லையா, லேசர் லைட்டு, அந்த லைட்டை இன்னொரு இடத்துல அடிக்கும்போது அங்கே ஒரு ரிசீவர், ஒரு சின்ன ரிசீவர், ஒரு ஸ்பீக்கர் வைக்கிறாங்க. அந்த ஸ்பீக்கரில் இந்த லைட்டை ரிசீவ் பண்ணி பாட்டு கேட்குது. எப்படி? ஏன்னா நம்ம இப்போ பார்க்குறோம், ஒலி வந்து ஒரு ப்ளைனாக இருக்கு இல்லையா, ஒரு லைட்டுன்னா அது ஒரு, அதில் துகள்கள், அலைவரிசை இப்படி நிறையா இருக்குது. அந்த வீடியோவை நான் மிஸ் பண்ணிட்டேன், எங்கே வச்சேன்னு தெரியல. பட் இருந்ததுன்னா எடுத்து அட்டாச் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் ஒன்று இருந்துச்சு. என்னென்னா, இந்த சூரிய குடும்பம், இந்த கேலக்ஸி இருக்கு இல்லையா, கேலக்ஸியில் வந்து சூரியன் வந்து வெளிச்சம் இப்படி அடிக்குது, எப்போவும் சூரியன் எரிஞ்சிட்ருக்கு, அதனால் வெளிச்சம் அடிக்குது அப்படின்னா, இந்த அண்டம் கோள்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த கோள்கள்லாம் எப்பயுமே பிரைட்டாக தானே இருக்கணும். அதாவது இந்த ஸ்பேஸ், இந்த கோள்களுக்கு பக்கத்தில் வெளியில் ஸ்பேஸுக்கு போனால் டார்க்காக இருக்கும், சூரியன் எங்கேயோ ஒரு இடத்துல எரிஞ்சிட்ருக்கு. அப்போ ஏன் இந்த ஒளி வந்து எல்லா இடத்துலையும் பரவலை அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், இல்லை ப்ரோ, அது வந்து ஒளிங்கிறது ப்ளைனாக இருக்கிற இடத்துல அப்படியே பரவிட்டே இருக்காது, ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் குறுக்கில் வரும்போது தான் அந்த ஆப்ஜெக்ட் மேலே அந்த ஒளி பட்டு ரிஃப்ளெக்ஷனில் தான் அந்த ஒளி தெரியும், அதனால தான் கோள்கள் மேலே படும்போது பகல் டைம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிது. அதுக்கப்புறம் திடீர்னு இன்னொரு டவுட் என்னென்னா, எப்படி இந்த கேரட்டெல்லாம் விளைய வைக்கிறாங்க? கேரட்டில் விதையே இல்லையே, முட்டைக்கோஸில் விதையே இல்லையே, பீட்ரூட்டில் விதையே இல்லையே, உருளைக்கிழங்குல விதையே இல்லையே, கேலிஃப்ளவரில் விதையே இல்லையே, எப்படி விளைய வைக்கிறாங்க? மறுபடியும் அது சாகுபடி பண்ணுறேன்றாங்களே எப்படி அப்படின்னு பார்க்கும்போது தான், அந்த செடி வந்து வளரும் போது அதில் சின்னதாக பூ பூக்குது. அந்த பூ வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. அதை கொஞ்சம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த பூவில் வந்து அப்படியே சின்ன சின்ன துகளாக இருக்குது, அதாவது அதுதான் விதையாம். அதை மறுபடியும் கொண்டு போய் தூவி விளைய வைக்கிறாங்க.